திருப்பரங்குன்றம் மலையிலே தர்கா மேலே இருக்கின்றது. இந்த தர்கா இருப்பதால் இந்த மலை சிக்கந்தர் மலை என்றுதான் காலங்காலமாக அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல. நடக்கட்டும், இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும், தப்பில்லை. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம காலம் வரும். ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை. என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்துக் கொண்டிருக்கவில்லை. ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன், அதை தடுக்க முயற்சி செய்தேன். அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். அப்படி ஒரு வரலாறு என்னைக்காவது இருக்கா? இப்ப இருக்கு, இப்ப இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய கஷ்டமா இருக்கு. இது தேவை, திரும்ப திரும்ப தேவை. இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது. இந்த இந்து சக்தியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை அடிகளார்களும் ஆதீனங்களும் தவத்திரு துறவிகளும் முடிவு செய்யணும். அதுக்காக ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும். எப்படி மதமாற்றம் நடக்கக்கூடாது என்பதை பற்றி, இந்துக்கள் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும். சாதாரண மக்கள் மத்தியில் எப்படி ஏழ்மையை பயன்படுத்தி மதமாற்றம் நடக்கிறது என்பதெல்லாம் பொதுவெளியில பேசப்பட வேண்டும். அந்த தன்மான எண்ணத்தை உருவாக்கணும். நான் இந்துவா பிறந்தேன், இந்துவா வாழ்வேன், நான் இந்துவா தான் செத்து போவேன், அதான் என் தன்மானம் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு இந்து மனசுலையும் ஆணி அடிச்ச மாதிரி பதிய வைக்க வேண்டும் என்றால் இந்து சக்தி வரணும். இல்லைன்னா என்ன ஆகும்? காஷ்மீர் நல்லா தானே இருந்துச்சு. எத்தனை ஆயிரம் கோவில்கள் இருந்தது காஷ்மீர்ல. வைஷ்ணவ தேவி ஆலயம் இருந்தது இல்லை. ஒரு சினிமா ரோஜான்னு ஒரு படம் மணிரத்னம் எடுத்தார். அந்த படத்துல வைஷ்ணவ தேவி கோவில் காமிப்பான். போய் ஒரு தேங்காய் உடைப்பாங்க. டம்முன்னு தேங்காய் உடைச்சோடனே ஒரு ஐம்பது போலீஸும் மிலிட்டரி துப்பாக்கி கூட வந்துருவாங்க, ஏதோ குண்டு வெடிச்சிருச்சு அப்படின்னு. தேங்காய் உடைச்சாலே தேங்காய் உடைக்கிற சத்தம் குண்டு வெடிக்கிற சத்தம் மாதிரி. அமர்நாத் யாத்திரைக்கு நிம்மதியா போக முடியல. என்ன காரணம்? என்ன காரணம்? நமது பகுதிகளை பற்றி அக்கறை நமக்கு இல்லைன்றதான காரணம். அப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இருப்பதற்கு தான் இந்து மக்கள் கட்சியை தவிர, இந்து முன்னணியை தவிர, ஆர் எஸ் எஸ் இயக்கமே தவிர வெறும் பக்தியை சொல்லி போகக்கூடாது என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். இந்துக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான், இந்துக்கள் டாஸ்மாக் சாராயம் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டிருக்கான், இப்படி இந்துக்கள் இப்படி தான் ஓட்டு போட்டிருக்கானே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம உறுதிமொழி எடுப்போங்க, இந்து இந்துன்னு நினைச்சு ஓட்டு போடுற ஒரு தேர்தல் வரட்டும், ஒரு தேர்தலில் இந்து இந்துவா ஓட்டு போடேன். அட எழுபத்தஞ்சு வருஷமா தானே இந்த நாசமா போன இந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டியே. ஜாதிக்கு ஓட்டு போட்ட, கட்சிக்கு ஓட்டு போட்ட, சின்னத்துக்கு ஓட்டு போட்ட, சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்ட, சின்னத்தனமா ஓட்டு போட்ட, ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்ட, நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் ஓட்டு போட்ட.
இந்துக்காக, இந்து தர்மத்துக்காக, இந்த முருகனுக்காக, இந்த அரோகராக்காக, இந்த சுவாமி மலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தடவை ஓட்டு போடுறா நீ. ஒரு தடவை ஓட்டு போடு. ஏன் போட மாட்டியா நீ? இது உன் தர்மம் இல்லையா? அது என்ன இந்து மக்கள் கட்சிக்கு வேர்த்து வடிதா? இது ஓன் தர்மம் இல்லையா? ஓன் முருகன் இல்லையா? ஓன் அரோகரா இல்லையா? ஓன் காவடி இல்லையா? அது இந்த எண்ணம் ஏன் வரவில்லை என்பதுதான் கேள்வி. அதுக்கு தான் இந்து சக்தி வரணும்னு சொல்றோம். ஓட்டு போடுங்க. இந்து ஒற்றுமை என்பது, இந்து சக்தி என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல. விவேகானந்தர் சிக்காகோலே சொல்றார். சிக்காகோல கேட்கிறாங்க, இந்து மதத்தில் சகிப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கிறாங்க. விவேகானந்தர் பதில் சொல்றார், அமெரிக்கால இந்து மதம் சகிப்புத்தன்மை அற்ற மதம்ங்கிறார். சகிப்புத்தன்மை இல்லாத மதம் இந்து மதம். கேட்கிறவங்களாம் ஆச்சரியம், எப்படிங்க சகிப்புத்தன்மை இல்லைன்னு வெளிப்படையா மைக்கில் பேசுறீங்களே, ஆன் ரெக்கார்டு சொல்றீங்களே, எங்ககிட்ட டாலரன்ஸ் இல்லை. விவேகானந்தர் சொல்றாரு, முதல்ல நீ சகிப்புத்தன்மைனா என்னன்னு அதுக்கு வரையறைய சொல்லு, டிஃபைன் பண்ணு அப்படிங்கிறார். சகிப்புத்தன்மைனா என்ன? எனக்கு ஒன்று பிடிக்கல, ஆனால் நான் அதை ஏற்றுக்கிறேங்கிறது தான் சகிப்புத்தன்மை. அப்படித்தானப்பா? வீட்டில் சமையல் நல்லா இல்லை, வாயில் வச்சாலே உப்பாக இருக்குது, காரமாக இருக்குது, புளிக்குது, ஆனாலும் சூப்பர்மா சமையல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம், சகிச்சுக்கிறோம் சாப்பாட்டை. கையில் ஒரு பெரிய ஆறாத காயம் இருக்குது, வலிக்குது, சீல் கட்டியிருக்கு, அந்த வலியை நான் சகிச்சுக்கிறேன். எனக்கு பிடிக்கல இந்த காயம் இருக்கிற, சீக்கிரம் ஆறணும்னு நினைக்கிறேன், அந்த காயம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் சகிச்சுக்கிறேன். இப்போ நான் மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள்லாம் சகிச்சுக்கிறீங்க, வேற வழி இல்லை. அர்ஜுன சம்பத் பேசுகிற வரைக்கும் இவன் விட மாட்டான் போல் இருக்கு, பேசிக்கிட்டு இருக்கேன், சகிச்சுக்கிறான். இதுதான் சகிப்புத்தன்மை. எனக்கு அதை பிடிக்கவில்லை, நான் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. இந்து மதத்தில் அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இல்லை. இந்த நாட்டில் உள்ள, இந்த உலகத்தில் உள்ள இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ, அந்த மதங்கள் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஆனால் சகித்துக் கொள்கிறேன் என்பதுதான் சகிப்புத்தன்மை. அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை இந்து மதத்தில் இல்லை. அது இஸ்லாமோ கிறிஸ்தவமோ புத்த மதமோ சமணமோ சீக்கியமோ அத்துணை மதங்களையும் நாங்கள் ஏற்று கொண்டாடுகிற மதம் இந்து தர்மம். அதனால இது சகிப்புத்தன்மை இல்லை, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற பெருந்தன்மைன்னு சொல்றார். அதனால தான் சொல்றேன், இந்து சக்தியோ இந்து பக்தியோ எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எந்த மதத்துக்கும் எதிரானதல்ல. இந்து ஒற்றுமை என்பது எல்லா ஜாதிகளையும் ஒன்றிணைப்பது. இந்து முஸ்லீம் ஒற்றுமைனா செக்குலர், இந்து ஒற்றுமைனா கம்யூனல், அப்படி இல்லை. எப்படி இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது செக்குலரோ, இந்து ஒற்றுமை என்பதும் செக்குலர் தான். அதுவும் ஆன்மீகம் தான். செக்குலர்ன்றதை விட அதுவும் ஆன்மீகம் தான், ஸ்பிரிச்சுவல். இது யாருக்கும் எதிரானதல்ல. என் தர்மத்தை, என் பாரம்பரியத்தை, என் பண்பாட்டை, என் ஆலயத்தை, என் கடவுள்களை அதனுடைய பொலிவு குறையாமல் புகழ் மங்காமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று ஒவ்வொரு இந்துவும் நினைத்தால் அது இந்து சக்தி. அதை உருவாக்குறதுக்கு தான் இது மாதிரியான கூட்டம். அப்படி இல்லைன்னா இவங்க பேசிட்டே இருப்பாங்க, தமிழ்நா இந்துன்னு யாருமே இல்லைம்மா.
தமிழர் மெய்யியல் தனிம்பா, அதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு, தமிழர் மெய்யியல் தனி. கிருஷ்ணன்னு சொன்னா அது வட இந்திய திணிப்பு, மாயோன்னு சொன்னா அது தமிழர் மெய்யியல், கார்த்திகேயன்னு சொன்னா அது வேற வடமொழி திணிப்பு, ஆரிய நாகரிகம், ஆரிய கடவுள். முருகன்னு சொன்னா அது தமிழ் கடவுள். என்னென்னமோ சொல்லி குழப்பம். நம்மாலும் வாயில் ஐ ஐஸ் புருட்டை வச்சுக்கிட்டு இப்படியே கேட்டுட்டு நல்லா தானே சொல்றாரு அப்படி யோசிச்சுட்டே உட்காந்துருப்போம். இன்னைக்கு இந்த தவ திரு அடிகளார்கள்லாம் ரொம்ப பெரிய கடமை இருக்கு. இன்னைக்கு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் மாதிரி நான்காவதாக ஒரு தமிழை வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அரசியல் தமிழ், அரசியல் தமிழ்னு ஒன்றை வளர்த்தாகணும். இந்து மதத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் பிரச்சனைக்குரியதாக்கி சர்ச்சைக்குரியதாக்கி தமிழர்கள் இந்துக்கள் அல்ல என்று சொல்கிற மிகப்பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கு. அதை பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய நாட்டு மக்களுக்கு எல்லாம் பாதிப்பு இல்லாமல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், அது ஒரு விதம். ஏன்னா இவர்களுடைய கீழ்த்தரமான வாக்கு வங்கி அரசியல் இதுலேருந்து தெரியுது. காரணம், இப்போ வைகோ என்ன பேசினார் நேற்று, பாகிஸ்தானில் முஸ்லிம்கள், இதே வார்த்தை பயன்படுத்திருக்காரு, நான் ஒன்றும் என் வார்த்தை இல்லை, பாகிஸ்தானின் முஸ்லிம்கள் கொல்லப்படுவார்கள் அப்படின்னு. காரணம் என்ன, இந்த எழவு வீட்டிலையும் அரசியல் பண்ற ஈன புத்தி இருப்பவர்கள் தான் இவர்கள் எல்லாம். அது வைகோவா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும். அதனால நான் சொல்றேன், ரெண்டு பார்லிமெண்ட் தொகுதிக்குள்ள இருக்கிற விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசிகானா அதானே, ஆ விசிகா, இதுக்கு அடேங்கப்பா இவர் திரு அஜித் தோவலை விட பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிண்டு என்ன நாம பாகிஸ்தான்லேயே. அது மட்டும் இல்லை, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பப்ளிக்கு பிரீஃபிங்கே ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர், சீக்கிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர், எல்லா இந்திய மக்களும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த தீய எண்ணம் கொண்ட திருமாவளவன், திருமாவளவன் சரக்கு மிடுக்கு பேச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும், நல்ல மனுஷனாவே இருக்க முடியாது, இல்லை அவர் நல்ல பேச்சு பேசுவாரா? அதனால அவர் இந்த மாதிரி இஸ்லாமிய பொதுமக்களை தூண்டி விடுகின்ற செயலிலே, இழிந்த செயலிலே ஈடுபடுகிறார். அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்திய இராணுவம் மிக துல்லியமான சக்சஸ்ஃபுல் ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தி இருக்கு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறதே, ஏன்னா திருமணமான பெண்கள் வகுட்டில் இது குங்குமம் வச்சுப்பாங்க, அதுக்கு சுஹாக்கி சிந்தூர் அப்படி அழைப்பார்கள். ஆகவே கணவனை கொல்லும் பொழுது என் கணவனை கொன்னுட்டியே என்னையும் கொன்னுடு அப்படின்னு அந்த பெண் கதறிய பொழுது, நீ போய் மோடிட்ட சொல்லு. அந்த அம்மா மோடிட்ட சொன்னாங்க. மோடி அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கார். இன்னைக்கு பாகிஸ்தானில் நான்கு இடங்கள், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஐந்து இடங்கள், ஒன்பது இடங்களில் மிக ப்ரிசைஸ் அட்டாக் நடந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா மசூத் அசார் அவர் வந்து இறந்து விட்டதாக, கொல்லப்பட்டதாக சில சோஷியல் மீடியா பதிவுகள் பார்க்குறோம். ஆனால் இல்லைங்கிறாங்க. ஆனால் ஒன்று ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு, அவர் குடும்பத்தைச் சேர்ந்த பத்து பேர் அந்த முகாமில். இது எதுக்காக சொல்ல வரேன், வந்து நம்முடைய இராணுவம், விமானப்படை இவர்கள் மிக துல்லியமாக Indian armed forces not only patriotic force, technologically very advanced. ஆகவே இந்த சம்பவம் பெஹல்காம் சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டதற்கு ஒரு பாடமாக பாகிஸ்தானுக்கு நாம் செஞ்சு காட்டியிருக்கோம். இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஜெனராசிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால், பாகிஸ்தானுடைய இராணுவத்தின் போஸ்ட் எதையும் நம்ம தொடலை, பாகிஸ்தான் சிவிலியன்ஸ் யாரையும் அட்டாக் பண்ணலை, பயங்கரவாதிகள் பயிற்சி முகாம்கள் ஒன்பதும் அது அடையாளம் காணப்பட்டு அது மாத்திரமே தாக்கப்பட்டு இருக்கு. ஆகவே இன்றைய தினம் சர்வகட்சி கூட்டத்திலையும் அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இதுவரை நடந்தது எல்லாத்தையும் கட்சி எதிர்கட்சிகளோடு பகிர்ந்து கொள்வார். ஆனால் நான் பேர் சொல்ல விரும்பலை. சென்னையிலிருந்து பப்ளிஷ் ஆகிற ஒரு ஆங்கில நாளிதழ் தவறான தகவலை பாகிஸ்தான் வந்து சொல்கிற ஃபீடு பண்ணுற விஷயத்தை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மூணு நம்ம நம்ம அது பேர் சொல்ல வேண்டாம். என்ன அந்த பத்திரிக்கை அது என்னென்னா, ஏன் நான் பேர் சொல்லலைன்னா, இந்திய சுதந்திர போராட்டத்தில் பெரும்பங்காற்றிய ஒரு பத்திரிக்கை இன்னைக்கு கம்யூனிஸ்ட்டு ரேடிக்கல் கையில் போயிட்டதுனால நிர்வாகம் பொய்யான தகவலை எல்லாம் போட்டு இது பண்ணுறாங்க. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பத்திரிக்கை அப்படி மோசமாக நடந்துக்கும்னு சொன்னால், because the management has gone into the hands of communist radicals, அதனால அந்த சோஷியல் மீடியா ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நான் சொல்லியிருக்கேன். ஆகவே இன்றைய தினம் நாம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மற்றும் மிக திறமையாக துல்லியமாக நடவடிக்கை எடுத்திருக்கிற நம்முடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு உறுதுணையாக பாரத நாட்டு மக்கள் அனைவரும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் ராஜ்நாத் சிங் அவர்கள், அமித்ஷா அவர்கள் மற்றும் நம்முடைய எல்லா ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு பாரத நாட்டு மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.